இந்த வீடியோவில் நம்ம வாக்காளர் படிவத்தை நிரப்பும் போது அந்த மூன்றாவது கட்டம் இருக்கு பாருங்க, மூணாவது பெட்டி, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தகவல் கொடுக்கறதுக்கான போதுமான தகவல் உங்களிடத்துல இல்லை அப்படிங்கிறதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் எடுத்துட்டாவே நம்ம முதல் பெட்டி இருக்கு பாருங்க, மேலே இருக்கக்கூடிய 9 கேள்வி, அதை நம்ம என்ன பண்ணிடுவோம், முதல்ல ஃபில் பண்ணிடுவோம். அதில் ஒரு 3 விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தந்தையுடைய வாக்காளர் அட்டையுடைய எண்ணு, தாயுடைய வாக்காளர் அட்டையுடைய எண்ணு, அதுக்கப்புறம் துணைவியவர்களுடைய வாக்காளர் அட்டை எண்ணு, இதை பற்றி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இல்லாட்டினா நம்ம என்ன பண்ணிடலாம்னா அந்த இடத்த அப்படியே விட்டுறலாம். உங்கள் தந்தையுடைய வாக்காளர் அட்டை எண்ணெல்லாம் இல்லாத போது அதை நம்ம என்ன பண்ணலாம், காலியாக விட்டுறலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாவது பெட்டியில் நீங்கள் SIR 2002லேருந்து 2005 வரையும் இருந்தால் என்ன பண்ணலாம், அப்போ நீங்கள் இந்த ரெண்டாவது மட்டும் பண்ணால் போதும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பெட்டி அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அப்போ ரெண்டாவது பெட்டி உங்களுக்கு வந்து உங்களுடைய தகவலே இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் SIR 2002லேருந்து 2005 வரையும் இருந்து அந்த தகவல் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா அதை ஆன்லைனில் தேடி எடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஆன்லைனில் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம வந்து இதுக்கு முந்தின வீடியோ அதுதான் போட்டிருக்கோம். நான் வந்து கீழே வந்து என்ன பண்ணுறேன், லிங்க் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கிளிக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது யாருக்குன்னா இரண்டாம் பெட்டியில், அதாவது SIR உடைய 2002லேருந்து 2005 வரையும் நீங்கள் இடம் பெற்றிருந்தால் அந்த தகவலை தொலைச்சிருந்தாலும் கூட எடுத்து நீங்கள் இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிடலாம். இது ரெண்டாவது பெட்டி. இப்போ வந்து மூணாவது பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா யாராலெல்லாம் ரெண்டாவது பெட்டி பண்ண முடியலையோ அவங்க மூணாவது பெட்டி பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. இந்த ரெண்டாவது பெட்டியில் SIRல நான் இல்லை, நான் வந்து போன SIRல இல்லை அப்படிங்கும்போது நான் ரெண்டாவது பெட்டியை தொடவே கூடாது. அதை விட்டுட்டு மூணாவதுல என்ன பண்ணும், என்னுடைய உறவினர் யார் இருந்தாங்களோ அவங்க தகவலை மட்டும் நான் இந்த இடத்துல கொடுக்கணும். நான் இல்லை, ஆனால் என்னை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம தகவல் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது பொதுவாக எல்லாரும் வந்து யார் அந்த உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. உறவினரை பொறுத்தளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறது வந்து அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இந்த 4 பேரை பற்றி மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் நிறைய பேர் கணவன் மனைவி இது கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. அதே மாதிரி வந்து ரத்த பந்தத்தில் வந்து சில உறவு முறைகளெல்லாம் சொல்லி கேட்குறீங்க, இவங்களதெல்லாம் நான் கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய BLO இடம் வந்து என்ன பண்ணிக்கணும், கேட்டுக்கணும். இந்த ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து அவங்களுடைய நம்பர் இருக்கும், அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா இந்த ஃபார்மை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணணுவீங்கல்ல, பண்ணும்போது கூட கேட்டுட்டு என்ன பண்ணிடலாம், அதை ஃபில் பண்ணிடலாம். பொதுவாக இந்த ஃபார்மை வந்து ஒரு சேஃப்டிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா பென்சிலில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு BLO இடத்துல வந்து ஒப்படைக்கும் போது அவங்கள்ட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் வந்து பேனால மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தப்பாக இருந்தால் பேனாலையாக இருந்தால் நம்ம அடித்து திருத்தி எழுதுகிற மாதிரி இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வராது. இதே பென்சிலாக இருந்தால் நம்ம ரப்பர் வச்சு என்ன பண்ணிடலாம், அழிச்சிக்கலாம். அதனால வந்து அப்படி சொல்கிறாங்க. அதனால இப்போ இந்த உறவினர் அப்படிங்கிற இடத்துல அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இந்த 4 பேர்த்துடைய போன SIR உடைய தகவல் இருந்தால் அதை நம்ம என்ன பண்ணலாம், யாராவது ஒருத்தவங்களோட நம்ம இந்த இடத்துல பதிவிடலாம். அதை தவிர நம்ம வந்து மற்ற உறவுகள் யாராக இருந்தாலும் அதை நம்மளுடைய பிஎல்ஓவிடம் ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறம் நம்ம பதிவிடுறது தான் சிறந்தது. நீங்கள் ஏதாவது எழுதணும்னா கூட பென்சிலில் எழுதிட்டு அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட நம்ம பேனாவில் வந்து எழுதிக்கலாம். இதே நேரத்தில் நான் சொன்ன அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி 4 பேரில் யாரோ ஒருத்தவங்க இருந்திருக்காங்க, ஆனால் அவங்க வந்து அவங்களோட இன்ஃபர்மேஷன் எங்கள்கிட்ட இப்போ இல்லை அப்படின்னா நீங்கள் அதையும் என்ன பண்ணலாம், ஆன்லைனில் எப்படி தேடி பார்க்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோன்ட்டு அந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் யாருக்காக தேடுறீங்களோ, உங்கள் அப்பாவுக்காகயோ உங்கள் அம்மாவுக்காகயோ அவர்கள் அந்த சமயத்தில் வந்து இருந்திருப்பாங்க. SIR 2002லேருந்து 2005 வரையும் இல்லை இருந்திருக்காங்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் உங்களுக்கு விவரம் தெரியாமல், ஆனால் அவங்க இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை நான் எப்படி செக் பண்ணுறதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுடைய பெயர் கொடுத்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு தகவல் இருந்தால் இந்த இடத்துல எழுதுகிறோம். அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணணும்னா நாம் வந்து ஆவணங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த ஆவணங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபார்ம் கொடுப்போம்ல, ஃபார்ம் கொடுக்கும் போதே பிஎல்ஓட்ட வந்து நம்ம கேட்கலாம், இப்படி வந்து என்னை சேர்ந்த யாருமே வந்து 2002லேருந்து 2005 வரையும் இருந்த SIRல இல்லைங்கிறதை சொல்லிட்டு, அதாவது எங்கள் அப்பாவும் இல்லை அந்த சமயத்தில் வந்து அவரும் வந்து SIRல இல்லை, என் அம்மாவும் இல்லை, என் தாத்தா பாட்டியும் இல்லை, நான் வேறு யாரது கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். இல்லை நீங்கள் வேறு யாரது கொடுக்க முடியாது அப்படின்னா அவங்களே உங்கள்கிட்ட ஆவணம் கேட்பாங்க. அந்த ஆவணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முக்கு பின்னாடியே வந்து அந்த ஆவணங்கள் 13 ஆவணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால இல்லாதவங்க வந்து அந்த இடத்த காலியாக விடுவது தான் சிறந்தது. பொதுவாக வந்து நம்ம ஃபார்மை கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் அவங்க அதை வந்து என்ன பண்ணுறாங்க, செக் பண்ணிவிட்டு ஆமாம் நீங்கள் வந்து ஆவணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா நீங்களே வந்து என்ன பண்ணலாம், ஏதாவது ஆவணம் நான் இப்போ கொடுக்கணுமா அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபார்ம் சப்மிட் பண்ணும் போதே அவங்களிடத்துலேயே கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, என்னால் இரண்டாம் பெட்டியும் ஃபில் பண்ண முடியல, மூணாம் பெட்டியும் ஃபில் பண்ண முடியலங்கிறீங்க. ஆமாம், அந்த மாதிரியும் ஒரு சிலருக்கு சுச்சுவேஷன் இருக்கும். ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பெட்டியில் அவங்க வந்து SIRல இருந்திருக்க மாட்டாங்க 2002ல், அதனால அவங்களால ஃபில் பண்ண முடியாமல் போயிருக்கும். மூன்றாவது பெட்டியில் அவங்கள சேர்ந்த யாருமே இல்லாமல் இருந்திருப்பாங்க, அதனால அவங்கேயும் வந்து அவங்களால ஃபில் பண்ண முடியாமல் போகும். அதனால ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்க தான் செய்யுது. அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஆவணங்கள் கேட்குறாங்க. அதனால உங்களால் ரெண்டுலேயுமே தகவல் கொடுக்க முடியாமல் இருந்துச்சுன்னா பெட்டி 2 பெட்டி 3ல் கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிஎல்ஓவே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அதுக்கான ஆவணங்களை வாங்கிட்டு அதை செக் பண்ணிவிட்டு அது மூலமாகவே உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க.